யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மூன்றாம் வட்டாரம் பெருங்காட்டை பிறப்பிடமாகவும் இலக்கம் நூற்றி ஐந்து அரசடி வீதி யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமசாமி சோமசுந்தரம் அவர்கள் பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ராமசாமி கண்மணி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான தர்மலிங்கம் நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், தர்மபூபதி அவர்களின் அன்பு கணவரும், பிரதீபன், பிரபாகரன், பிரேம்நாத், பிரபாலினி, ராஷ்மி ஆகியோரது பாசமிகு தந்தையும், சுபாங்கனி, மைதிலி, தனுஷா, மேவின், திருமாறன் ஆகியோரது அன்பு மாமனாரும், ஐஸ்வர்யா, அக்ஷய், அஸ்வினி, நீரன், யஸ்வன், திரிஷ்டன், யதுரன், யஸ்வி, லக்ஷ்மி, யுவன், எக்ஸஸ், சான்வி, இனியா ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான சரஸ்வதி, பொன்னம்மா மற்றும் மங்கையர்க்கரசி, பாலசிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தர்மலட்சுமி, ராஜா, செல்வராஜா, காலம் சென்றவர்களான தர்மரத்னம், தர்மகுலசிங்கம் மற்றும் தர்மலீலா, தர்மசுசீலா, ஸ்ரீராணி, மகாலட்சுமி, மகாலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.